அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரண்டு எழுத்து ஒன்று ஆ அம்மா ஆ எம்மா அம்மா ஆ ஆடு ஆடு

ஏ, எருது ஏ, ஏனி ஏனி ஐ ஐராவதம் ஐ ரா வ த இம் ஐராவதம் o ortağam o et ta ka im ortağam o odam o da im odam au au da au da da im au da dam ak e ik வா எவாள் நன்றி குழந்தைகளை